12 வருடங்களுக்கு ஒரு முறைதான் வரக்கூடிய தை மாசத்துக்கு இந்த சிறப்பு இருக்கும். என்ன,
சோனி அல்ட்ராவர் 10 ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
ஏதேனும் மரத்திற்கு மஞ்சள் கலந்த நீரை சிறிது ஊற்றி வளத்தை தந்துவிடு என்று வேண்டி வணங்கத் துவங்கிவிட்டால் மிக பெரும் தனம் வந்து சேரத் துவங்கிவிடும். தை மாதத்தில் செய்யக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு என்பது நிரந்தரமான நிலையான ஒரு செல்வத்தை தரும். பிரதமை அன்று மகாலட்சுமியை வழிபட்டால் உங்களுக்கு அக்னியினால் ஏற்படக்கூடிய அனைத்து தோஷங்களும் விலகத் துவங்கிவிடும். தை மாசத்தில் வரக்கூடிய திருத்தியையில் வழிபட்டால் kuberan வீட்டில் பணத்தை கொண்டு வந்து வாரி இறைப்பான். சதுர்த்தியில் மகாலட்சுமியை வழிபட்டால் லக்ஷ்மி கணபதியின் அருள் ஏற்பட்டு தடைகள் விலகுகிறது. தை மாத அஷ்டமியிலே நீங்கள் மகாலட்சுமியை வழிபட்டால் ருத்ரனது சாபம் நீங்கும் என்று. ஏகாதசியிலே மகாலட்சுமியை வழிபட்டால் விஸ்வதேவனின் அருள் ஏற்பட்டு விண்ணவர் புகழும் அளவுக்கு நீங்கள் பொருளாதாரத்தில் உயர்ந்து விடுவீர்களாம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
வெள்ளை கொம்பன் விநாயகனது பேரருட் கருணையினாலே தை பிறந்து விட்டது, வாழ்க்கையில் வழியும் பிறந்து விட்டது. தைப்பொங்கல் துவங்கியதுமே நன்னாளான இந்நாள் வந்ததுமே உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அந்த கணபதியின் பேரருட்கருணை இருக்கவே தான் இப்பொழுது யான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். ஒரு கிராமம் இருந்தது, நைமிசாரண்யம் என்ற காட்டுக்கருகில். அவங்க ஒரு மிகவும் ஏழ்மையான ஒரு விவசாயி இருந்தார். அந்த ஏழ்மையான விவசாயி எப்பொழுதுமே சதா சர்வ காலமும் விநாயகனை வேண்டி வழிபட்டு கொண்டிருந்தார். என் ஏழ்மை தீராதா, எனக்கு வாழ்க்கையிலே ஒரு வழி வந்து விடாதா என்று பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார். அப்போது சுகபிரம்ம மகரிஷியானவர் அந்த விவசாயியை ஒரு நாள் பார்க்கிறார். அவர் தோட்டத்தில் ஒரு கிளி இருக்கிறது. அந்த கிளி பழத்தை சாப்பிட்டு கொண்டிருந்தது. அதை விரட்டாமல் சரி ஏதோ பசியினால் உணவருந்துகிறது என்று நினைத்து கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கே அந்த கிளி சுகபிரம்ம மகரிஷியாக மாறியது. ஐயா, நீ போன பிறவியிலே ஏதோ அறியாமல் செய்த ஒரு பிழை இருந்தது. எனினும் உன் பையனுக்கு கணேசன் அப்படின்னு பேர் வைத்த. எனவே உன் உயிர் பிரியும் நேரத்தில் கணேசா கணேசா கணேசான்னு நீ சொன்னதுனால மீண்டும் இந்த பிறப்பு நல்ல பிறப்பாக அமைந்து இறை நம்பிக்கையோடு அமைந்தது. நீ என்னை சந்திக்கும் பாக்கியமும் கிடைத்ததுப்பா அப்படின்னார். இருந்தும் ஐயா, என் வீட்டிலே மிகுதியான வறுமை, உலகத்திலேயே கஷ்டமான ஒரு செயல் அப்படின்னா இந்த பணம் இல்லாதது தான். இந்த பணம் இல்லைன்னு சொன்னால் மனுஷன் எவனும் மனிதனை மனிதன் மதிப்பது கிடையாது.
ஒரு உயிரும் என்னை மதிப்பதில்லை, நான் எவ்வாறு இந்த ஏழ்மையிலிருந்து விடுபடுவேன் அப்படின்னு பணிவாக அந்த விவசாயியான சாம்பன் நமது ஸ்ரீ சுகபிரம்ம மகர்ஷியிடம் கேட்கிறார். உடனே அவர் சொன்னார், கவலைப்படாதே, உனக்கு ஒரு வழியை சொல்கிறேன். தை மாதம் என்று சொல்லக்கூடியது இது தட்சிணாயினம் என்று சொல்லக்கூடிய அந்த சூரியனது ஓட்டம் மாறி உத்தராயணம் என்ற நிலைக்கு வரக்கூடிய காலகட்டம். நீங்களே இப்போ தூங்கி எந்திரிக்கிறீங்க, உங்கள் முன்னாடி யாரான வந்து உதவின்னு கேட்டால் என்ன பண்ணுவீங்க? வாரி வழங்குவீங்க இல்லையா? ஒரு சோர்விலிருந்து வந்து ஒரு காத்தால ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பொழுது உங்ககிட்ட கேட்டால் ஒரு பெருமளவு நன்மைகளை செய்வீர்கள். அதுபோல சூரியன் என்று சொல்லக்கூடியவர் இங்கே தை மாசத்திலே மகர ரதத்திலே இருக்கும் பொழுது பாக ஆதித்யன் என்று பாக்கியங்களை வாரி வழங்கக்கூடிய ஆதித்யனாக அருளிக் கொண்டிருக்கிறார். தை மாசத்துல எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ ஓம் பாக ஆதித்யாய நமஹ, ஓம் பாக ஆதித்யாய நமஹ அப்படின்னு மனசார சொல்லிட்டு இருந்தாலே வாழ்க்கையிலே ஒரு பெரும் முன்னேற்றத்தை காணலாம். இதையும் கடந்து இந்த தை மாசத்திலே பௌஷ்யலக்ஷ்மி அப்படின்ற ஒரு லக்ஷ்மீகரமான ஒரு நிலையிலே மகாலட்சுமி அருளுகிறாள். என்ன அது பௌஷ்யலக்ஷ்மின்னா, நீங்க என்னைக்கு தைப்பொங்கல் வர நன்னாள்ல பாருங்க, பூச நட்சத்திரத்திலே சந்திரன் இருக்கும். அது காலபுருஷ தத்துவமான மேஷத்திலிருந்து 4ஆம் இடம். அதாவது காலபுருஷத்திலிருந்து கணக்கிட்டால் அது அன்று திக்பலம் பெறும். அதே போல அன்று வெடியற்காலையிலே சூரியன் நமக்கு மகரத்தில் இருக்கும் பொழுது லக்னம் அங்கே இருக்கும். லக்னத்துல சூரியன் இருக்கும்போது அங்கே அவருக்கு திக் பலம் உண்டு என்பதையும் நாம் அறிந்து கொள்ளலாம். அதிலும் கூடுதல் சிறப்பாக இப்போது இந்த வருடம் நமக்கு கிடைக்கக்கூடிய அரிய பாக்கியம், 12 வருடங்களுக்கு ஒரு முறைதான் வரக்கூடிய தை மாசத்துக்கு இந்த சிறப்பு இருக்கும். என்ன, ரிஷபத்தில் இருந்து குரு 9ஆம் பார்வையாக சூரியனை பார்க்க போகிறார். இது மிகப்பெரிய யோகம் ஐயா. அதுபோல அங்கே ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி சொல்கிறார், இது போன்ற காலகட்டங்களில் மனதார மகாலட்சுமியை வழிபட வேண்டும். மகாலட்சுமினா என்ன? பானையை குறிக்கிறோம். எதற்காக பானை தேவை? மனிதன் முதன் முதலிலே பொருளை எதிலே வைத்திருந்திருப்பான்? பானையில் வைத்திருந்திருப்பான், நீரை வைத்திருந்திருப்பான். அதே போல தை மாசத்திலே நீங்கள் ஏதேனும் மரத்திற்கு மஞ்சள் கலந்த நீரை சிறிது ஊற்றி, அம்மா மகாலட்சுமி எங்கள் வாழ்க்கையிலே ஒரு பொருளாதார வளத்தை தந்துவிடு, அம்மா மகாலட்சுமி விஷ்ணு பத்னி எங்கள் வாழ்க்கையில் வரத்தை வளத்தை தந்துவிடு என்று வேண்டி வணங்கத் துவங்கிவிட்டால் மிக பெரும் தனம் வந்து சேரத் துவங்கிவிடும். தை மாதத்தில் செய்யக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு என்பது நிரந்தரமான நிலையான ஒரு செல்வத்தை தரும். போகி என்று கொண்டாடுகிறார்கள் தை மாசத்துல. போகி என்றால் என்ன? போகம் என்ற வார்த்தையின் பொருள் அது. என்றுமே அம்மா தன் பசங்க வறுமையில வாடணும் வரணும் கருதுறது கிடையாது. என் குழந்தை அரசனை போல வாழ வேண்டும், என் மகள் அரசியை போல வாழ வேண்டும், அவர்கள் வாழ்க்கையிலே செல்வம் வர வேண்டும், வறுமை நீங்க வேண்டும், வளம் பெருக வேண்டும். இதுதான் ஒவ்வொரு தாய்க்கும். அப்போ அந்த ஜெகன்மாதா மகாலட்சுமியும் அதையே கருதுகிறாள். இப்போ அம்மாவுக்கு என்ன செய்யலாம்? சிறிது பாயசம் போன்று ஏதோ ஒன்றை வீட்டில் செய்து, அம்மா மகாலட்சுமி எங்கள் வாழ்க்கையில் இனிப்பாக இருக்க வேண்டும் என்ற வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மனதார வணங்கலாம். அதே போல தாமரை பூக்கள் இருந்தால் அவ்வப்போது தாமரை பூக்களை சாற்றி வணங்கலாம். வில்வ இலைகள் அவ்வப்போது வில்வ இலைகளை மகாலட்சுமிக்கு சாற்றி வழங்கலாம். எப்பவுமே தெரிஞ்சுக்கோங்களேன், வாழ்க்கையிலே ஒரு பணம் தேவையா என்றால் கட்டாயம் தேவை. உங்களை இந்த மாயையிலிருந்து விடுபட வைக்கவும் அந்த மாயா சக்தி தேவை. எனவேதான் மாயவன் என்று சொல்லக்கூடிய அந்த மாலவனின் சக்தியாகவே இந்த மகாலட்சுமி விற்றிருக்கிறார். அப்போ என்னன்னா, இந்த விவசாயி அது போல தினமும் மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்ய துவங்குகிறார். நீங்க பிரதமை அன்று மகாலட்சுமியை வழிபட்டால் உங்களுக்கு அக்னியினால் ஏற்படக்கூடிய அனைத்து தோஷங்களும் விலகத் துவங்கிவிடும். இதுவே த்விதியை என்ற இரண்டாவது நாள் நீங்கள் மகாலட்சுமியை வழிபட்டால், ஒவ்வொரு திதிக்கும் மகாலட்சுமி வழிபாட்டுக்கு ஒரு நன்மை இருக்குங்க. நீங்கள் பிரதமை அன்னைக்கு ஓம் ஸ்ரீம் லக்ஷ்மியை நமகான்னு ஒரு தடவை சொன்னால் கூட போதும், உங்களுக்கு அக்னி தேவன் அருள் கட்டாயம் உண்டு. அக்னி எதற்கு தேவை? உடலிலே வெப்பம் குறைந்தால்தான் மறு ரணத்துக்கு இந்த சரீரம் சரி ஈரம் இல்லாமல் தயாராகி விடுகிறது. அது தவிர்ப்பதற்காக பிரதமை என்று மகாலட்சுமி வழிபாடு அக்னியின் அருளை பெற்று தருகிறது. பல்வேறு அக்னி தோஷங்கள் நம் ஜாதகத்தில் இருந்தால் அதை நீக்கி சாதகமாக மாற்றித் தருகிறது பிரதமை என்று செய்யக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு. த்விதியை என்று செய்யக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு பிரம்மனது அருளை பெற்று தருகிறது. நீங்கள் எங்கெங்கேயோ பிரம்மன் கோயிலுக்கெல்லாம் போறீங்க, எங்கள் தலையெழுத்த பிரம்மா மாற்றி தர மாட்டாரான்னு வருத்தப்படுறீங்க. த்விதியை என்று சொல்லக்கூடிய இரண்டாம் திதியிலே நீங்கள் தை மாதத்திலே வழிபட்டால் பிரம்மன் எழுதிய தோஷங்கள் நீங்குகிறது. திருத்தியையிலே மூன்றாவது சொல்கிறோம் அக்ஷய திருத்தியை, அந்த திருத்தின்னு தை மாசத்தில் வரக்கூடிய திருத்தியையில் வழிபட்டால் kuberan வீட்டில் பணத்தை கொண்டு வந்து வாரி இறைப்பான் என்று சொல்லுகிறார்கள். அதே போல சதுர்த்தியில் மகாலட்சுமியை வழிபட்டால் லக்ஷ்மி கணபதியின் அருள் ஏற்பட்டு தடைகள் விலகுகிறது. பஞ்சமியில் மகாலட்சுமியை வழிபட்டால் நாகதோஷங்கள் விலகும். தை மாதத்துல எந்த ஊர்ல எந்த கோயிலில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியை வழிபட்டாலும். அதே போல சஷ்டியிலே வழிபட்டால் முருகனது பேரருட் கருணையினால் வீட்டிலே நிலங்களிலே தனலாபம் ஏற்படும் என்றும் அங்காரக தோஷங்கள் தீரும்னு சொல்றான். இதே சப்தமியிலே மகாலட்சுமியை தை மாதத்தில் வழிபட்டால் சூரியனது பெரும் கருணை ஏற்படும். உங்கள் ஜாதகத்திலே சூரியன் 6, 8, 12 பாதகாதிபதி எங்க இருந்தாலும் சரி, முடக்கு நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முடக்கை நீக்கி விடுவார் மகாலட்சுமி. அஷ்டமி என்று வழிபட்டால் ஜாதகத்திலே பல்வேறு நிலைகளிலே வண்டி வாகனங்களில் போகிறோம், ஏதோ தெரியாமல் ஒரு அறியாத பிராணிகள் மேலே மோதிடுறோம், அதுவும் பெரிய தோஷந்தாங்க. அதுக்கு ருத்ரசாபம் உண்டுன்னு சொல்லுவாங்க. அஷ்டமியிலே, தை மாத அஷ்டமியிலே நீங்கள் மகாலட்சுமியை வழிபட்டால் ருத்ரனது சாபம் நீங்கும் என்று சொல்லுகிறார்கள். அதே போல நவமியிலே மகாலட்சுமியினை மனதார வழிபட்டால் அவளே துர்க்கையாக நின்று உங்கள் துக்கங்களை நீக்கி உங்களுக்கு துர்கதி வராமல் காக்கக்கூடியவளாக விற்றிருந்து உங்கள் ஜாதகத்திலே ராகு கேதுவை நன்மை செய்ய வைத்து விடுவாள் என்று சொல்லுகிறார்கள். தசமி, இதெல்லாம் ஸ்ரீ சுகபிரம்ம மகர்ஷி சொல்லக்கூடிய பலன்கள். இதே தசமியிலே வழிபடுகிறீர்கள், யம பயம்னு ஒன்று இருக்கு. சுகபிரம்ம மகரிஷி சொல்வதைப் போல யமபய நிர்பய தேவாய நமகான்னு ஒரு பேர் உண்டு. என்னன்னா, எல்லாருக்கும் யமவாதனை உண்டா அப்படின்னா, யமவாதனைனா கடைசி காலகட்டத்தில் நிம்மதியாக ஆரோக்கியமாக இருக்கணும், யாருக்கும் பெருசாக சிரமம் கொடுக்கக்கூடாது, நாம் நல்லபடியாக நடமாடிட்டு இருக்கணும், அங்கங்கே போய் ரணப்பட்டு விடக்கூடாது என்பதெல்லாம் வேண்டுகிறோம். அத்தசமி என்று செய்யப்படும் மகாலட்சுமி வழிபாடு அந்த யமவாதனையை நீக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இதே ஏகாதசியிலே மகாலட்சுமியை வழிபட்டால் விஸ்வதேவனின் அருள் ஏற்பட்டு விண்ணவர் புகழும் அளவுக்கு நீங்கள் பொருளாதாரத்தில் உயர்ந்து விடுவீர்களாம். ஏகாதசி. துவாதசி என்று வழிபட்டால் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணன் என்று சொல்லக்கூடிய நிலையிலே அந்த மகாலட்சுமி இருவருமாக பெருமாளோட அருள் செய்வார். வாழ்க்கையிலே ஒரு பொருளாதாரத்தில் நிலைத்த தன்மையை தந்து விடுவாள். திரையோதசியிலே லக்ஷ்மி வழிபாடு செய்தால் காமேஸ்வரனாக காமேஸ்வரியாக வாழ்க்கையிலே உங்கள் எண்ணங்களை பூர்த்தி செய்யக்கூடிய சக்தியை உங்களுக்கு தருவாள். குழந்தைங்க கேட்குது, அம்மா நான் ஃபாரின் போகணுமா, படிக்கணுமா, நியாயமான ஆசை தான். பையன் கேட்குறான், எனக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கணும், ஒரு வீடு வாங்கணும், இதெல்லாம் கூட காமேஸ்வரி காமேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய அந்த தேவதையின் அருள் தான். அது கிடைக்கணும்னா திரையோதசியிலே மகாலட்சுமி வழிபாடு இதை தரும். சதுர்தசியிலே செய்யக்கூடிய மகாலட்சுமியின் வழிபாடு சதாசிவத்தின் அருளை பரிபூரணமாக பெறுவதற்கு ஒரு வழியாக அந்த வண்ணை வழிகாட்டுவாள் என்றும் சொல்லகிறார்கள். அதே அமாவாசை பௌர்ணமி அன்று நினைக்கக்கூடிய மகாலட்சுமியின் வழிபாடு உங்களுக்கு பித்ரு தேவதைகளின் ஆசிகளை பெற்றுத்தரும். பித்ரு தோஷங்கள் இருந்தால் விலகும் என்கிறார்கள். இதெல்லாம் இந்த தை மாசத்துல குரு சூரியனை பார்க்கக்கூடிய அமைப்புல வரக்கூடிய இந்த வருஷம்தான் உண்டு. இதை விட்டா 12 வருஷம், அப்புறம் 12 வருஷம் கழிச்சுன்னா 2025ன்னா அப்புறம் 2037 தான் இதெல்லாம் எதிர்பார்க்க முடியும். இந்த வருடம் இந்த தை மாதம் அனுதினம். சரி, எங்களால் ஆலயத்துக்கெல்லாம் போக முடியல, என்னங்கய்யா பண்ணுறது? செல்ஃபோன் எடுத்துக்கோங்க, மகாலட்சுமி அஷ்டோத்திரம்னு இருக்குது, மகாலட்சுமி அஷ்டகம்னு இருக்குது. எடுத்தீங்கன்னா உடனே அந்த அன்னையின் 108 நாமங்கள், அரண் போல காப்பாற்றக்கூடிய நாமங்கள் காலையும் மாலையும் கேட்க துவங்குங்கள். இந்த தை மாதம் உங்களுக்கு ஒரு பெரும் செல்வம் தரும் மாதமாக, உங்கள் வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரக்கூடிய மாதமாக மாறும். இனி ஏழ்மை இருக்கக்கூடாது, இனி வறுமை இருக்கக்கூடாது. 1ஆம் தேதி வந்துட்டா இஎம்ஐக்கு என்ன செய்வோம், ஒரு மருந்து வாங்க காசு இல்லையே, இதெல்லாம் இனிமேல் இந்த வறுமைன்ற நிலை மாற வேண்டும். அந்த வளத்தை பெற வேண்டும். அந்த வளத்தை யார் தருவார்? அன்னை மகாலட்சுமி தருவார். அப்போது ரொம்ப ரேரான ஒரு சூழல். அங்கே குரு ரிஷபத்தில் இருக்கிறார், பொருளாதாரத்துக்கான இடம். அங்கே இருந்து சூரியனை பார்க்கிறார். இது போன்ற சூழலிலே அன்னை மகாலட்சுமியின் நாமங்களை அனுதினமும் காலையும் மாலையும் கேட்டால் இந்த தை மாதம் உங்கள் வாழ்க்கையிலே முன்னேற்றத்தின் மாதமாக அமைந்துவிடும். இனி வரக்கூடிய காலங்கள் வசந்த காலமாக மாறிவிடும். சிவ சிவ.
சோனி அல்ட்ராவ 10 ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.